வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மைதா கேக் தான் பண்ண போகிறோம். ஓவன்லாம் இல்லாமல் குக்கர்லேயே கேக் எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். சூப்பராக பஃபியாக இருக்குது பாருங்கள், பொங்கி வந்துருச்சு. நம்ம எப்படி செய்கிறோன்றத நம்ம காமிக்குவோம். முக்கால் மணி நேரம் வச்சுருந்தேன். செமையாக இருக்குது பாருங்கள் கேக்கு. நல்லா ஸ்பாஞ்சாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பஃபியாகவும் இருக்குது. நல்லா வீட்லேயே நல்ல நம்ம வந்து நமக்கு தெரிஞ்ச இது மெத்தடில் செஞ்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மைதா மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். மைதா மாவு, தயிர், எண்ணெய் இதெல்லாம் வச்சு தான் செஞ்சேன். நல்லாவும் சாஃப்டாகவும் இருந்துச்சு, டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஒரு பீஸ் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவும் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு, நல்ல ஒரு சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. நம்ம பேக்கரியில் வாங்குகிற ஸ்டைல்லையே நல்லா இருந்துச்சு. நம்ம வந்து அதுக்கு ஒரு கப்பு மைதா எடுத்துக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சமையல் சோடா எடுத்துக்கிறோம். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தயிர் அரை கப்பு சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அந்த கப்லேயே அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கிறோம். நம்ம மைதாவை நல்லா ஜலிச்சுட்டு சேர்த்தா தான் நல்லது. அதிலே பேக்கிங் ப சோ இது பவுட்ரு ப்ளஸ்ஸு நம்ம சமையல் சோடா ஒரு செட்டிக்கு உப்பு போட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து மிக்சியில் சர்க்கரையை பவுட்ரு பண்ணிடுறோம். பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் கலந்து வச்சுருக்கிறத நம்ம ஜெலிச்சதுக்கப்புறம் மைதாலாம் ஒன்றா சேர்த்து அது கூட கால் கப்பு தயிர், கால் கப்பு பால் ஊற்றிக்கிறோம். அதில் வந்து எசன்ஸ் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறோம். பால் ஒரு கால் ஸ்பூன், இது ஒரு கால் லிட் ஒரு ஐம்பது எம்எல் ஊற்றினா போதும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தான் இருந்துச்சு. ஐம்பது எம்எல் வந்து நம்ம கோல்டு வின்னர் எதுவும் வந் அப்போ தான் எந்த ஸ்மெல்லும் இருக்காது. நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் ஊற்றினா ஸ்மெல்லு இருக்கும். கோல்டு வின்னர் ஊற்றினா அந்த ஸ்மெல்லு இருக்காது. நம்ம இந்த கேக் பட்டர் என்கிட்ட இல்லை, கிண்ணத்தில் தான் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு மைதா போட்டுட்டு நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ண போகிறோம். அதில் வந்து சிம்மில் சிம்முக்கும் மீடியமுக்கும் சிம்முக்கும் நடுப்புற வைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முக்கால் மணி நேரம் ஆச்சு. வந்து அதில் நம்ம ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு ஸ்டாண்டுக்கு மேலே தான் வைக்க போகிறோம். க்ளோஸ் பண்ண தேவையில்லை, அப்படியே நம்ம தட்டிட்டு தட்டினோம்னா ஒரே சேமாக ஆகிடும். ஒரு தட்டு தட்டிட்டு பபுள்ஸ்லாம் போனதுக்கப்புறம் வைக்கிறோம். வச்சுட்டு நம்ம வந்து விசில் போட தேவையில்லை, வெறும் டயர் மட்டும் போட்டு அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிறோம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள்.